வெற்றிவேல் முருகனுக்கு அரகரும் முருகா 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 நெஞ்சக்கனகள் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருஷன் முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல நிஜேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும்யாமுனை செருவில் சாடும் தனியா சகோதரனே உல்லாச நிராகுலயோ சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்கணல் ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ மனமோயனையாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களும் தலைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டுழுருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாயை கழிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனேல் அகமாடை அகமாடைமடந்தயரின்றயரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே தி யான மனோசிலை மீதுனதாள் வள்ளி பதம் பணியும் மோகதயாவரனே கெடுவாய் மனநே கதிகேழ்கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனைதூழ்படவேம் விடுவாய் விடுவாய் வினயாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் குமாரி மகன் சமரம் பொருதானவ நாசகனே மற்றூர் குழல் மங்கையர் மய்யல் பட்டூசல்வடும் வரிசன் ரொழிவேன் தட்டூடரவேல் செயல தெரியும் நிட்டுற நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத்தேர்மாசை வந்த திரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே கூகாயனயன் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் இரவான் சும்மாயிரு சொல்லரஎன்றுமே அம்மா பொருளுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ உருவன்றருவன்ளதன்றிழதன்றிருளன்றுொழிஎன்றனின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல்தந்துணர்வென்றருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினை உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரநே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல் மயல்போயரமி புணர்வீர் மேல் நடவி நடைவீரிணியே உதியாமரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிக நகாபயாமராவதி காவலசூர பயங்கரனே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்த மிலாயில்வேலரசேமிடியொரு பாவி வெளிப்படினேம் அரிதாகியமை பொருளுக்கடியேன் முரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமவிழ் இமயோர் புரிதாரகனாகபுரந்தரநே கருதாமரவா நெரிகாநயனுக்கு இருதாழ்வனசந்தர ி செய்வாய் வரதா முருகாமயில்வாகனே விரதாசுரசூரவிபாடனே காளை குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத்தவமைதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி அடியை குறியாதறியாமைனால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையர் விழிமங்கையுங்கையிலே சேர்வே அருள் சேரவும் என்னும் அது சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல் அபுரந்தர பூபதியே மெய்யேயன வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர்வாழ்வி விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயெனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொருத்திலையே மல்லே புரிபன் நிறுவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வானுருவில் நுருவில் வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கிசெவிப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உள்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினிமயில்வாகனே கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தா குலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன்